Welcome to Priyamana samayal Araiyil Priya. திருப்பாவையை அருளி செய்தவர் ஸ்ரீ ஆண்டாள். ஆண்டாள் அருளிய பாடல்களில் இருபத்தி ஏழாவது பாடல் பாடுகிற நாள் தான் கூடாரவல்லி திருநாள் என கொண்டாடப்படுகிறது. திருமாலான கண்ணனையே மணாளனாக அடைய வேண்டும்னு ஆண்டாள் வந்து கண்ணனுக்கு பிடித்த பால் நெய் கொண்ட இந்த பிரசாதத்தை படைச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த பிரசாதத்துக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்கார அடிசில். இதை நம்ம எப்படி செய்யலான்னு இந்த வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. அக்கார அடிசில நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு நீளமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம பால் சேர்க்கறதுனால வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நீளமான பாத்திரம் எடுத்திருக்கோம். ஒரு கப்பு அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறோம். அதுக்கு கால் கப்பு அளவுக்கு பாசிப்பயிறு. பாசிப்பயிரை லைட்டாக வறுத்துட்டு சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த அரிசியையும் பருப்பையும் நல்லா களைஞ்சிட்டு ஒரு நாலு தண்ணி விட்டு களைஞ்சிருங்க. களைஞ்சிட்டு இப்போ தண்ணி அளவும் பால் அளவும் எவ்வளோ சேர்த்துக்கலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப்பு அளவுக்கு அரிசிக்கு நான் அஞ்சு கப்பு அளவுக்கு இதில் பாலும் தண்ணியும் சேர்க்க போகிறேன். மூணு கப்பு பால் சேர்த்துக்கலாம், ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த பாலையும் தண்ணியையும் அந்த அரிசியோட ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிருங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து இந்த பொங்கல் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து சூப்பராக ரெடி ஆகும். இப்போ நான் வந்து இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பம்னா முழுசாவே இதில் வந்து பால் சேர்த்தும் இந்த பொங்கலை செய்யலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வெளியில் வச்சு கூட இந்த பொங்கலை செய்யலாம். சாதாரணமாக ஒரு பாத்திரத்தில் வச்சு கூட, குக்கரில் வைக்க வேணாம்னு நினச்சிங்கன்னா லைட்டாக பொங்கும். அதுக்காக நீங்கள் ஒரு ரெண்டு பிளேட் அளவுக்கு மூடி நல்லா வெளியில் வராத அளவுக்கு வச்சுருங்க. இதில் வெல்லத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரெண்டரை டு மூணு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பால்லையே லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால எனக்கு இந்த ஸ்வீட்னஸ் வந்து போதுமானதாக இருக்குது. நான் ஒன்றுக்கு ரெண்டு எடுத்திருக்கேன். வெல்லத்தை ஒரு பக்கம் கரைய வச்சிடலாம். இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோன்னா நம்ம அஞ்சு கப்பு அளவுக்கு பாலும் தண்ணியும் சேர்த்து பொங்கலை வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெண்டு கப்பு அளவுக்கு காய்ச்சின பாலை திரும்ப சேர்த்து அதில் நம்ம வேக வச்ச பொங்கலை இதோட சேர்த்து நல்லா குழைவாக கொஞ்சம் நேரம் சிம்லையே வச்சிடலாம். இப்போ நான் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து வடிகட்டி வச்சிருக்க வெள்ளை கரைசலையும் இதோட இப்போ சேர்த்துக்கலாம். எப்படி இருக்கணும்னா கொஞ்சம் கூட அரிசியே தென்படக்கூடாது. நம்ம சக்கரை பொங்கலில் இருக்கிற அந்த அரிசி கூட தெரியக்கூடாது. இது வந்து ஃபுல்லாக அல்வா போல் நல்லா பால்லையே இந்த அரிசி எல்லாமே வெந்து சாதம் வெந்து நல்லா வந்து குழைவாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் வாயில் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நான் சிம்லையே போட்டுட்டேன். நல்லா எல்லாமே ஒன்றா மசிஞ்சு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள், பால்லையே வெந்து. இப்போ ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம சேர்க்க போகிறது வந்து பச்சை கற்பூரம். இதை இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து அப்படியே நுணுக்கிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கோயிலில் கொடுக்குற அதே மணத்தோடையே இருக்கும். உங்களுக்கு இந்த இடத்துல தேவைப்பட்டால் குங்குமப்பூ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை செஞ்சிட்டு இருக்கும்போதே அந்த வாசனை பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு கோயிலில் இருக்கிற மாதிரியே இருக்கும், இந்த பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கறதுனால.
பால்லையே இந்த சாதம் வந்து நல்லா வெந்து அதுக்கு பிறகு நெய்யோட நல்ல மணத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஸ்பெஷலே நெய்யும் அந்த பாலும் சேர்த்து செய்கிறது தான். அதனால் கொஞ்சம் நெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் நெய்யில் ஒரு பத்து முந்திரி பருப்பை இது மாதிரி வறுத்துட்டு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட அக்காரவடிசல் ரெடி ஆயிடுச்சு. கமகமன்னு நெய் வாசனையோட நம்மளோட அக்காரவடிசல் ரெடி ஆயிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து Priyamana samayal Araiyai follow பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள்.